ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். மகா சிவராத்திரியில் அனைவரும் அவசியம் சொல்ல அல்லது கேட்க வேண்டியது வில்வாஷ்டகம். சிவபெருமானை வழிபட உயர்ந்தது எளிமையானது வில்வம். வில்வத்துக்கு இணையான அர்ச்சனை இல்லை, வில்வாஷ்டகத்துக்கு இணையான பாராயணம் இல்லை. இந்த வில்வ இலை சத்துவம், ரஜஸ், தமஸ் என்ற மூன்று குணங்களை கொண்டது. இது சூரியன், சந்திரன் மற்றும் அக்னி என்ற மூன்று கண்கள் போன்றது. மேலும் இது மூன்று ஆயுதங்கள் போன்றது. இது முந்தைய முப்பிறவிகளில் செய்த பாபங்களை அழிக்கக்கூடியது. இந்த வில்வ பத்திரத்தால் உன்னை பூஜிக்கிறேன். இந்த வில்வாஷ்டகம் சொல்லி பூஜிப்பவர், சொல்பவர், கேட்பவர் இதுவரை அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த பாபமும் நொடியில் அழிந்து போகுமாம். இன்று மகா சிவராத்திரி வேளையில் மகாதேவருக்கு பிரியமான வில்வம் ஒரே ஒரு வில்வம் சமர்ப்பித்தால் இந்த வில்வாஷ்டகம் சொல்வதால் கோட்டி கன்யாதானம் செய்த பலன், ஆயிரக்கணக்கான கோட்டி பிராமணர்களுக்கு பல செல்வம் தானம் கொடுத்த பலன் கிடைக்குமாம். மேலும் காசி கஷேத்திரத்தில் வாசம் செய்த பலனும் காலபைரவரை தரிசித்த பலனும் கிடைக்குமாம். வில்வ மரத்தை தொடுவதாலும் பார்ப்பதாலும் பல பயங்கரமான பாபங்கள் அழிகிறது. ஒரே ஒரு வில்வதளத்தை உமாமகேஸ்வரருக்கு சமர்ப்பிப்பது ஒருவரை எப்படிப்பட்ட இன்னல்களிலிருந்தும் காக்குமாம். புத்திர பௌத்திர பேறு கிடைக்கும். கோடிக்கணக்கான யாகங்களின் பலனையும் பல புனித ஸ்தலங்களுக்கு யாத்திரை செய்த பலனையும் கொடுக்குமாம். மகா சிவராத்திரி தற்போது மகா கும்பம் நடக்கும் இந்த அற்புத தருணத்தில் இது சொல்வது மிக மிக உயரிய விசேஷ பலனை தரும். கயை பிரயாகை யாத்திரை செய்வதனால் வரும் பலனையும் கொடுக்கும். கோட்டி யானை தானம் செய்த பலன், ஆயிரம் அஸ்வமேத பலன், வாஜ்பேயம் சோமயாகம் செய்த பலனும் கொடுக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை மகிழ்ச்சி மேலோங்கும். ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் என சகலத்தையும் தரவல்லது. இத்துடன் இன்று சிவராத்திரி ஆதலால் நாம் இன்னும் மூன்று முக்கிய தமிழ் சிவஸ்தோத்திரங்கள் சொல்லி பலன் பெறலாம். பதிவுக்குள்ள போகலாம். பில்வாஷ்டகம். த்ரிதளம் த்ரிகுணாகாரம் த்ரிநேத்ரஞ்ச த்ரியாயுதம் த்ரிஜன்ம பாப சம்ஹாரம் ஏகபில்வம் சிவார்ப்பணம். त्रिशाकैः बिल्वपत्रैश्च ह्यच्छिद्रैः कोमलैः शुभैः शिवपूजां करिष्यामि ह्येकबिल्वं शिवार्पणम्. अखण्डबिल्वपत्रेण पूजिते नन्दिकेश्वरे शुध्यन्ति सर्वपापेभ्यो ह्येकबिल्वं शिवार्पणम्. शालिग्रामशिलामेकां विप्राणां जातु चार्पयेत्. सोमयज्ञमहापुण्यम् एकबिल्वं शिवार्पणम्. दन्तिकोटिसहस्राणि वाजपेयशतानि च कोटिकन्या महादानम् एकबिल्वं शिवार्पणम्. लक्ष्म्यास्तनुत उत्पन्नं महादेवस्य च प्रियं बिल्ववृक्षं प्रयच्छामि ह्येकबिल्वं शिवार्पणम्. दर्शनं बिल्ववृक्षस्य स्पर्शनं पापनाशनम् घोरपापसंहारम् एकबिल्वं शिवार्पणम्। काशीक्षेत्रनिवासं च कालभैरवदर्शनं प्रयागमाधवं दृष्ट्वा ह्येकबिल्वं शिवार्पणम्। मूलतो ब्रह्मरूपाय मध्यतो विष्णुरूपिणे अग्रतः शिवरूपाय ह्येकबिल्वं शिवार्पणम्। बिल्वाष्टकमिदं पुण्यं यः पठेत् शिवसन्निधौ सर्वपापविनिर्मुक्तः शिवलोकमवाप्नुयात्। इति बिल्वाष्टकं सम्पूर्णम्। வில்வாஷ்டகம் தமிழில். மூன்று தளம் மூன்று குணம் மூன்று விழி மூவாயுதம் மூலமென கோலம் தரும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். முப்பிறவி துயர் நீக்கும் முப்பிரிவாய் விளங்கிடுமே புனிதமெல்லாம் அள்ளித்தரும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். கோட்டி கோட்டி கல்யாணம் செய்து வைக்கும் இனிய பலன் குறைகளின்றி தந்திடுமே ஓர் வில்வம் சிவார்ப்பணம். காசி க்ஷேத்திரம் வசிப்பதனால் காலபைரவ தர்ஷனத்தால் வரும் பலனை தந்தருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். பூச்சிகளால் வீணாகா அதிசயமாம் வில்வதளம் மங்களமே தினமருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். திங்களெனும் இந்துவாரம் விரதமுடன் பூஜை செய்ய ஏற்றதளம் வில்வதளம் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். வாஜபேயம் சோமயாகம் வளர்க்கின்ற யாக பலன் அத்தனையும் தந்தருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். கயை பிரயாகை யாத்திரையை செய்வதனால் வரும் பலனை தந்திடுமே வில்வதளம் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். சால கிராமம் வணங்கும் பலன் சான்றோரை வணங்கும் பலன் தந்தருளும் எந்நாளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். கோட்டியானை தான பலன் அஸ்வமேத யாக பலன் ஆயிரமாய் தந்திடுமே ஓர் வில்வம் சிவார்ப்பணம். காண்பதுவும் புண்ணியமே தொடுவதுவும் புண்ணியமே கனிவருளும் நெஞ்சினிலே ஓர் வில்வம் சிவார்ப்பணம். பாட்டசாலை ஆலயங்கள் பல ஆயிரம் அமைப்பதனால் வருகின்ற பலனருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். அன்னதானம் ஆயிரமாய் செய்கின்ற ஜென்ம பலன் அளித்திடுமோர் அர்ச்சனையே ஓர் வில்வம் சிவார்ப்பணம். வில்வாஷ்டகம் தன்னை சிவனருகில் உரை போர்க்கு செல்வமெல்லாம் கூடி வரும் சிவனருளும் தினம் வரும்.
சிவனருளும் தினம் வரும், சிவனருளும் தினம் வரும். சகல சௌபாகியங்களை தரவல்ல, பிறவி பிணியை தீர்க்கவல்ல ஸ்ரீ லிங்காஷ்டகம் தமிழில். நான் முகன் நாரணன் போற்றிடும் லிங்கம், நிர்மலமாய் குறையேதில லிங்கம், பிறவி பிணிதனை போக்கிடும் லிங்கம், அனுதினம் பணியும் சதா சிவலிங்கம். தேவரும் முனிவரும் வணங்கிடும் லிங்கம், காமனை எரித்த கருணாகர லிங்கம், ராவணன் உள்ளம் உறைந்திடும் லிங்கம், அனுதினம் பணியும் சதா சிவலிங்கம். மணமிகு திரவியம் அணிந்திடும் லிங்கம், மதிவளர் பிறையினை சூடிய லிங்கம், சித்தரும் தேவரும் பூஜிக்கும் லிங்கம், அனுதினம் பணியும் சதா சிவலிங்கம். பொன்னார் மேனியாய் ஒளிர்ந்திடும் லிங்கம், தன்னுடல் நாகம் தழுவிய லிங்கம், தக்ஷனின் யாகம் தடுத்திட்ட லிங்கம், அனுதினம் பணியும் சதா சிவலிங்கம். குங்குமம் களபம் பூசிய லிங்கம், பங்கஜமாலையை சூடிய லிங்கம், சிந்திப்பவர் வினை தீர்த்திடும் லிங்கம், அனுதினம் பணியும் சதா சிவலிங்கம். விண்ணவர் யாவரும் வேண்டிடும் லிங்கம், மன்னவர் மனத்துறை மகேஸ்வர லிங்கம், கோட்டி சூரிய பிரகாசலிங்கம், அனுதினம் பணியும் சதா சிவலிங்கம். அஷ்டதளங்களில் அருளிடும் லிங்கம், அஷ்டதரித்திரம் போக்கிடும் லிங்கம், சகலமும் ஆகிய சங்கரலிங்கம், அனுதினம் பணியும் சதா சிவலிங்கம். தேவர்கள் தொழுதிடும் தெய்வீக லிங்கம், பூவலர் பொழுதென பொலிந்திடும் லிங்கம், பாவலர் நாவலர் பரவிடும் லிங்கம், அனுதினம் பணியும் சதா சிவலிங்கம். எட்டன ஆகிய இச்சிவன் துதியை இட்டமும் சொல்வோர் கஷ்டங்கள் தீரும், விருப்புடன் விடையவன் காட்சியும் கிட்டும், அருள் பெற்று அவனுடன் அருகிலும் இருப்பர், அருள் பெற்று அவனுடன் அருகிலும் இருப்பர்.
தீராத நோயையும் நொடியில் தீர்க்கும் திருஞான சம்பந்தர் அருளிய திருநீற்று பதிகம். எவ்விதமான நோய்களாக இருந்தாலும் இந்த பதிகத்தை பாடும்போது சிவபெருமானே நம் நோய் தீர்க்கும் மருந்தாக மாறி வருவார் என்பது நம்பிக்கை. தீராத நோயால் அவதிப்படுபவர்கள் இந்த பதிகத்தை தினமும் காலை மாலையில் நெற்றியில் திருநீறு பூசிக்கொண்டு பாடினால் பலன் நிச்சயம். திருநீற்று பதிகம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, புண்மை தவிர்ப்பது நீரு, ஓத தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயன் திருநீரே. சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயன் திருநீரே. முத்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேணம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. சேணம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. பூசை இனியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு பெரும் தவத்தோர்களுக்கெல்லாம். ஆசை கெடுப்பது நீரு வந்தமதாவது நீரு தேசம் புகழ்வது நீரு திரு ஆலவாயன் திருநீரே. தேசம் புகழ்வது நீரு திரு ஆலவாயன் திருநீரே. அறுத்தமதாவது நீரு அவலம் அறுப்பது நீரு வருத்தம் தணிப்பது நீரு வானம் அளிப்பது நீரு. பொருத்தமதாவது நீரு புண்ணியர் பூசும் வெண்ணீரு திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயன் திருநீரே. திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயன் திருநீரே. எயிலது வட்டது நீரு விருமைக்கும் உள்ளது நீரு பயிலப்படுவது நீரு பாகியமாவது நீரு துயிலை தடுப்பது நீரு சுத்தமதாவது நீரு அயிலை பொலிதரு சூழ திரு ஆலவாயன் திருநீரே. அயிலை பொலிதரு சூழ திரு ஆலவாயன் திருநீரே. ராவணன் மேலது நீரு எண்ண தகுவது நீரு பரவணமாவது நீரு பாவமறுப்பது நீரு தரவணமாவது நீரு தத்துவமாவது நீரு அரவணங்கும் திருமேனி ஆலவாயன் திருநீரே. அரவணங்கும் திருமேனி திரு ஆலவாயன் திருநீரே. மாலோடு அயனறியாத வண்ணமும் உள்ளது நீரு மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீரு. ஏல உடம்பிடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீரு ஆலமதுண்டமிடற்ற ஆலவாயான் திருநீரே. ஆலமதுண்டமிடற்றம் திரு ஆலவாயான் திருநீரே. குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண்டிகை பிப்பது நீரு கருத இனியது நீரு. எண்டிசைப்பட்ட பொருளார் ஏத்தும் தகையது நீரு அண்டத்து அவர் பணிந்தேத்தும் ஆலவாயன் திருநீரே. அண்டத்தவர் பணிந்தேத்தும் திரு ஆலவாயன் திருநீரே. ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயன் திருநீற்றை போற்றி புகழினிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னனுடலுற்ற தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. அடுத்து போற்றி திருத்தாண்டகம். திருநாவுக்கரசர் எனும் அப்பர் பெருமானுக்கு இறைவனை காண திருக்கைலாயம் செல்ல விருப்பம். வயது முதிர்வால் செல்ல முடியவில்லை. அப்போது இறைவன் சிவனடியார் வடிவில் வந்து அப்பர் பெருமானிடம் அருகில் உள்ள குளத்தில் மூழ்கி திருவையாற்றில் கைலை காட்சியை காணுமாறு கூறினார். அப்போது அப்பர் பெருமான் பொய்கையில் மூழ்கி திருவையாற்றில் உள்ள தெப்பத்தில் எழுந்தபோது அவருக்கு திருக்கைலாய காட்சி கிடைத்தது. இறைவனின் அந்த திருக்காட்சியை கண்டவாறே பாடிய பதிகம் இந்த போற்றி திருத்தாண்டகம். இந்த பதிகத்தை பக்தியுடன் பாடி வந்தால் பாடுவோர் தமது தீவினைகள் நீங்கி பெருவாழ்வு பெற்று சிவ புண்ணியம் கிடைக்கப் பெறுவார்கள். போற்றி திருத்தாண்டகம். வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமியாளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நாள் வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி, பிறவி அறுக்கும் பிரானே போற்றி, வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, பொய்சார் புறமூன்று மெய்தாய் போற்றி, போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. மறுவார் புறமூன்று மெய்தாய் போற்றி. மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி. உருவாகி என்னை படைத்தாய் போற்றி. உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி. திருவாகி நின்ற திறமே போற்றி. தேசம் பரவப்படுவாய் போற்றி. கருவாகி ஓடு முகிலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி. வந்தென்றன் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி. ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி. தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி. தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி. காணத்தீயாடல் உகந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. ஊராகி நின்ற உலகே போற்றி. ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி. பேராகி எங்கும் பரந்தாய் போற்றி. பெயராதென் சிந்தை புகுந்தாய் போற்றி. நீராவியான நிழலே போற்றி. நேர்வார் ஒருவரையும் இல்லாய் போற்றி. காராகி நின்ற முகிலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. செல்லுருவாய் சென்று திரண்டாய் போற்றி. தேவர் அறியாத தேவே போற்றி. புல்லுயிர்க்கும் பூச்சி புணர்த்தாய் போற்றி. போகாதன் சிந்தை புகுந்தாய் போற்றி. பல்லுயிராய் பார்த்தோறும் நின்றாய் போற்றி. பற்றி உலகை விடாதாய் போற்றி. கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி. பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி. எண்ணும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி. மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி. கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. இமையாதுயிராது இருந்தாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. உமை பாகமாக தனைத்தாய் போற்றி. ஊழி ஏழான ஒருவா போற்றி. அமையாருணஞ்ச மார்ந்தாய் போற்றி. ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி. கமையாகி நின்ற கனலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி. முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி. தேவாதி தேவர் தொழும் தேவே போற்றி. சென்றேறி எங்கும் பறந்தாய் போற்றி. ஆவாடியேனுக்கு எல்லாம் போற்றி. அல்லல் நலிய அளந்தேன் போற்றி. காவாய் கனக திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. நெடிய விசும்போடு கண்ணே போற்றி. நீள அகலமுடையாய் போற்றி. அடியும் முடியும் இகலி போற்றி. அங்கொன்று அறியாமை நின்றாய் போற்றி. கொடியவன் கூற்றம் உதைத்தாய் போற்றி. கோயிலாயன் சிந்தை கொண்டாய் போற்றி. கடிய உருமொடு மின்னே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி. ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி. எண்ணா இலங்கை கோன்றன்னை போற்றி. இறைவிரலால் வைத்துகந்த ஈசா போற்றி. பண்ணாரிசையின் சொற்கேட்டாய் போற்றி. பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி. கண்ணா உலகுக்கு நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கண்ணா உலகுக்கு நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. இறுதியாக சிவமங்களாஷ்டகம் பாராயணம் செய்து முடித்துக் கொள்ளலாம். ஸ்ரீ சிவ மங்களாஷ்டகம். பவாய சந்திரசூடாய நிர்குணாய குணாத்மனே காலகாலாய ருத்ராய நீலக்ரீவாய மங்களம். वृषारूढाय भीमाय व्याघ्रचर्माम्बराय च पशूनां पतये तुभ्यं गौरीकान्ताय मङ्गलम्. भस्मोद्धूलितदेहाय व्याळयज्ञोपवीतिने रुद्राक्षमालाभूषाय व्योमकेशाय मङ्गलम्। सूर्यचन्द्राग्निनेत्राय नमः कैलासवासिने। सच्चिदानन्दरूपाय प्रमथेशाय मङ्गलम्। मृत्युञ्जयाय साम्बाय सृष्टिस्थित्यन्तकारिणे। त्र्यम्बकाय सुशान्ताय त्रिलोकेशाय मङ्गलम्। गङ्गाधराय सोमाय नमो हरिहरात्मने। उग्राय त्रिपुरघ्नाय वामदेवाय मङ्गलम्। सद्योजाताय शर्वाय दिव्यज्ञानप्रदायिने। ईशानाय नमस्तुभ्यं पञ्चवक्त्राय मङ्गलम्। सदाशिवस्वरूपाय नमस्तत्पुरुषाय च। अघोराय च घोराय महादेवाय मङ्गलम्। मङ्गलाष्टकमेतद्वै शम्भोर्यः कीर्तयेद्दिने तस्य मृत्युभयं नास्ति रोगपीडा भयं तथा। इति श्रीशिवमङ्गलाष्टकं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः।